இப்படியெல்லாம் படுக்கவே படுக்காது தாமரை. வர அவரி கூட வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கு. அவனுக்கு சுத்தமாக தண்ணி மாற்றினாலே பிடிக்காது. இங்கே வேற எப்படி இருக்குன்னு மண்டை. வா வா. சரி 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 சரி. ஏ ஒரே செகண்ட். இதான் அந்த பூச்சி மேலே. இப்போ நான் பிடிக்கிறேன் பாருங்க, இருக்கலே பெருசு அங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு இது. மக்களை இங்கே பாருங்க, இந்த ஆங்கர் வாம்ஸ் இருக்கு தண்ணி மாத்திர தண்ணியில. மக்களை இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு அந்த பூச்சி. இப்போ தண்ணியை ஃபுல்லாக எடுத்துட்டு மறுபடியும் மாற்றிருக்கேன், அதுக்குள்ளேயே அது நிறைய இருக்கு. இப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஓடு ஓடு ஓடு. இப்போ இன்னும் போது தெரியுதா? மக்களே, இன்னைக்கு ரொம்பவே சோகமான விஷயம். என் லைஃப்பை பொறுத்த வரையில ரொம்ப முக்கியமான ஆளு. இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா தாமரை. நான் கிட்டத்தட்ட 7லேருந்து 8 வருஷமா வளர்த்துட்டு இருக்கேன். ரொம்ப பாசமாக வளர்க்குறேன். என்னை பொறுத்தவரை ஒரு நாய்க்குட்டி மாதிரி. இன்னைக்கு அவனுக்கு ரொம்ப முடியல, என்னால் தாங்கவே முடியல. அவன் உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புண்ணாக இருக்குது, என்னன்னே தெரியல. நான் விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையோட பேர் வந்து ஆங்கர் வாம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. உங்களை யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. அந்த ஆங்கர் வாம்ஸ் பார்த்தீங்கன்னா கையால் தான் எடுக்கணுமா, அதனால இடுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வலை இவனை சின்ன சைஸில் வாங்கிட்டு வரும்போது இந்த வலையில தான் நான் பிடிச்சேன். இப்போ எப்படி நான் அவனை பிடிப்பேங்க பாருங்க. வலையோட சைஸை விட இவன் எவ்வளோ பெருசாக இருக்கான்ட்டு. உன்னோட பயப்படாத. இப்போ அவனை வெளியே பிடிச்சி எடுத்து அவன் உடம்புல இருக்க அந்த பூச்சியெல்லாம் நான் பிடிக்க போறேன். அவன் உடம்பு ஃபுல்லாக அந்த பூச்சி மாதிரி இருக்கு கருப்பு கலர்ல. அது என்னன்னே எனக்கு தெரியல. அது எப்படியாவது பிடிச்சி எடுக்கணும். இந்த டேங்க்ல தான் பார்த்தீங்கன்னா அவுரி மீன் இருக்கு. இங்க பாருங்க, உள்ள அவுரி மீன் இங்க உள்ள உட்காந்துருக்கு. இந்த ரெண்டு மீன் மட்டும் தான் இப்போ உள்ள இருக்கு. இப்போ நம்ம தாமரை எப்படியாவது வெளியே எடுத்துட்டு போகணும். அதுக்கு இந்த டேங்க்ல இருந்து தண்ணியை குறைக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணியை குறைக்கிற வேலையை பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த டேங்க்ல நான் ஃபுல்லா தண்ணி மாற்றி. எப்பவுமே 20% தான் மாற்றுவேன். இன்னைக்கு வேற வழியே கிடையாது. இந்த டேங்க்ல இருந்து முக்காவாசி தண்ணியை இப்போ நம்ம வெளியே எடுத்தே ஆகணும்.
இந்த வீடியோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது. ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். எப்போவுமே நம்மளோட அவுரி மீனும் கௌரவமியும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விளையாடும். நிறைய பேருக்கு இந்த அவுரி மீனை தெரியும். இது ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்து நான் ரொம்ப பத்திரமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த அவுரி மீனுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. இவனுக்கு நான் பேர் பார்த்தீங்கன்னா சின்ன தாமரைன்னு வச்சிருக்கேன். அவன் பெரிய தாமரை. இவங்க ரெண்டு பேரும் ஒரே டேங்கில் தான் இருக்காங்க.
மகளே, இப்போ நம்ம தண்ணியை மாற்றிடலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக தண்ணியை மாற்றி ஆகணும். பாரு, கீழே போய் படுத்துட்டான். இவன் ஒரு இடத்துல உட்கார ஆளே கிடையாது. அப்படியே அசையாமல் உட்காந்துருக்கான். என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக இப்போ நான் தண்ணியை ஃபுல்லாக மாற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து பொறுமையாக தான் எடுக்கணும், இல்லாட்டி பயப்படுவான். பயந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கங்கே ஆட ஆரம்பிச்சிருவான். இவன் சைஸுக்கு பார்த்தீங்கன்னா டேங்கு சின்ன வந்து. இதான் நான் தண்ணி மாற்றுற ஓசு, நல்ல பெரிய ஓசு. இந்த ஓசில் தண்ணி எடுத்தால் தான் கொஞ்சம் வேகமாக எடுக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம தண்ணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக எடுக்கணும். எடுத்துட்டு அவன் உடம்புல இருக்க அந்த பூச்சியெல்லாம் ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். அது என்ன பூச்சின்னு நான் அன்னைக்கு பார்த்தே ஆகணும். கொன்று அன்னைக்கு அது.
இப்போ மீன் தொட்டிலேருந்து தண்ணி எடுக்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. இங்கே பாருங்க, மீன் ஒரு பக்கமாக சாஞ்சு படுக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு சுத்தமாக டைம் இல்லை. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக இப்போ தண்ணியை மாற்றணும். ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, 2 நிமிஷம் அண்ணன் இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். அவுரி பார்த்தீங்கன்னா அங்கே பயந்து போய் உட்காந்துருக்கு பாருங்க உள்ள. வா வா வா, ஓடியா ஓடியா. அவுரி பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆயிடுச்சு, கூப்பிட்டா வர்ற அளவுக்கு பழகிருச்சு. இப்போ மீன் தொட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓஸ் வழியால் தண்ணி இப்போ வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. வழி வாசலை கொண்டு விட்றான், செடிக்கு விட்றான். மீன் தொட்டியோட தண்ணியை பார்த்தீங்கன்னா செடிக்கு விட்டால் செடி நல்லா வளரும். இதான் எங்கள் வீடு. இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா செடி இருக்கும். நம்மளோட பாண்டு செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் இருக்குது. இங்கே இருக்கு பாருங்கள் நம்ம பாண்டு செட்டப். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் வச்சுருக்கேன். இதில் தான் விரால் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 விரால் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கட் பீஸ் இருக்குது. ஃபுல்லாகவே கட் பீஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த டேங்க் ஃபுல்லாக கட் பீஸ், ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்த கட் பீஸு. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி, எல்லாமே ஜிலேபி தான். இங்கே எல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கலர் கட் பீஸ் இதுக்குள்ளே கிடக்கு. இந்த டேங்க் வந்து என்னோடய ஃபேவரட் டேங்க். இது வந்து மௌலி டேங்கு. மௌலி அவ்வளோ குட்டி போட்டிருக்கு உள்ள. எவரேன் ஓடியா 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 ஓடியா. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மௌலி இருக்குது. தாமரை நல்லா வந்துருச்சு. இந்த செக்கம் ஃபுல்லாக செடி வச்சுருக்குறோம். ஓகே மக்களே, இப்போ நமக்கு சுத்தமாக டைம் இல்லை. தண்ணி எடுத்து விட்டுட்டோம். தண்ணி பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டுருக்கு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக நம்ம தண்ணி எடுத்துகிட்டு அந்த பூச்சியை பிடிக்கிறோம். எனக்கு இப்போ அந்த பூச்சியை பிடிச்சி கையில் பார்த்தே ஆகணும். அது என்ன பூச்சின்னு தெரிஞ்சாகணும். என் தாமரையை ரொம்ப கடிச்சிருச்சு அது. இந்த இடத்துல ஒரு பக்கெட் ரெடி பண்ணி அதில் தண்ணி வச்சுருக்கோம். மீனை பிடிச்சிட்டு வந்து அங்கே இருக்க தண்ணி இறங்கினோடனே மீனை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே விட போகிறோம். இங்கே தான் விட்டு அந்த பூச்சியெல்லாம் பிடிக்கிற இடம் தான் இது. இப்போ நம்ம தேவையான டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
காய்ஸ், இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ தண்ணி குறைஞ்சிருக்கு. இதான் நமக்கு தேவையான டூலு. இந்த வலையை வச்சு அவனை பிடிக்க முடியாது கண்டிப்பாக. ஆனால் நான் வாங்கிட்டு வந்த புதுசில் இந்த வலையில தான் பிடிப்பேன் எப்போ பார்த்தாலும். இந்த வலையை பார்த்தா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சலா இங்கே வேறு எப்படி ஓடுறான்ட்டு. இவனை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்விஸ்டர் வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு அது மேலே இருக்க எல்லாத்தையும் பிடிக்கணும். கிட்டத்தட்ட 100க்கு மேலே இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஒரு கருப்பு கலரில் கோடு கோடாக இருக்குது. நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம்.
இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பாதி டேங்க் அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுக்கணும். அப்போ தான் மீனை கையில் பிடிக்க முடியும். இப்போ பாருங்க, பாதி டேங்க் குறைஞ்சாலும் அவன் பாதி உடம்பு வெளியே தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு. பயப்படாத பயப்படாத, அண்ணன் இருக்கேன். உடியா உடியா போகலாமா? அங்கே பாருங்க மக்களை எப்படி முழிச்சிட்டு இருக்கான்ட்டு.
அவனுக்கு சுத்தமாக தண்ணி மாற்றினாலே பிடிக்காது. நேரத்துக்கு நான் உடம்பு நல்லா இருந்தால் முறைச்சிக்கிட்டு இருப்பான். இப்போ ஏதோ நார்மலாக உட்காந்துருக்கான். தண்ணி எடுத்தாச்சு. இப்போ அவனால் நிற்க முடியல, அப்படியே சாய ஆரம்பிச்சிட்டான். நம்ம வேகமாக எடுத்துடலாம். டே, அதை தூக்குறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வாடா. இந்த வலை தாங்குமா?
தாங்கும் தாங்கும்.
கரெக்டாக இருக்குமா?
ம்.
சரி, கொண்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். தாமரை பார்த்தீங்கன்னா கீழே படுக்கவே ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ஹைட்டு பத்தலை. நான் எடுக்க போகிறேன். இது நம்ம நைட்டு மீன் பிடிப்போம்ல, அந்த நெட்டு உடஞ்சி போச்சு. இது தாங்குமான்னு தெரியல, அவன் வேற வெயிட்டாக இருப்பான். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வேறு அவன் வீடு அங்கிட்ட இருந்து பார்க்க தான் அழுக்காக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு வச்சுருப்பேன். டேங்க் நல்லா சுத்தமாக தான் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, இவனை தூக்கிடலாமா? ஓடியா ஓடியா ஓடியா. இங்கே வேறு எப்படி இருக்குன்னு மண்டை. வா வா, போகக்கூடாது பின்னாடி. அண்ணன் தான் கூப்பிட்றேன், வா. அமைதியர் அமைதியர், பொறுமையாக தூக்கணும். உனக்கு வலைய வச்சாலே பிடிக்காது. சரி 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 சரி, அமைதி அமைதி. சரிப்பா சரிப்பா, அமைதியார் அமைதியார். பிடிச்சி வெளியே எட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, உடம்பு ஃபுல்லாக இருக்குது. அந்த செதிலில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு தெரியுதா? எவ்வளோ இருக்குது பாருங்க ஃபுல்லாக. இப்போ அதை பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. பூச்சை பிடிக்க போகிறேன். இங்கே வாங்க, நான் கிட்ட காட்டுறேன் அந்த பூச்சி எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க, அந்த செதில் ஃபுல்லாக உட்காந்துருக்கு அந்த பூச்சி. ஏ ஒரே செகண்ட், இதான் அந்த பூச்சி மேலே ஒட்டிக்கிட்டு இருக்கு. இருங்க,
இதானே அந்த பூச்சி பாடுறா.
இப்போ நான் பிடிக்கிறேன் பாருங்க. இருக்கலே பெருசு அங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. இப்போ நான் இதில் வைக்கிறேன் பாருங்க, கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இது அப்படியே ரத்தத்தை குடிக்குது. மகளே, இப்போ டைம் சுத்தமாக இல்லை. நான் எல்லா பூச்சியும் ஒட்டுக்கா பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நிறைய இருக்குது, கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. சீக்கிரம் பிடிச்சலாம். எனக்கு கேமராமேனோட உதவி தேவைப்படுது, அப்போ தான் பிடிக்க முடியும். சரி வாங்க கேமராமேன் பிடிக்கலாம். எப்படி படுத்திருக்கான்னு பாருங்க மக்களே, ரொம்ப பாவமாக இருக்குது. சீக்கிரமாக எடுக்கணும். நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே குதிச்சுட்டாங்க பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு அவன் ஃபுல்லாக நினச்சிட்டான். எவ்வளோ எடுத்திருக்கோம் பாருங்க இப்போ வரைக்கும். ஃபுல்லாக இந்த தட்டு ஃபுல்லாக இதாக இருக்குது. இது போக பாதியை கீழே ஊற்றிட்டான். இது எல்லாமே பூச்சி, அவ்வளோ பூச்சி இருக்குது அதுக்குள்ளே. இப்போ ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகிட்டு இருக்கு. காட்டுறா ஆனால் ரொம்ப பயந்துட்டாங்க பாருங்கள், உடம்பு ஃபுல்லாக எப்படி காயமாக இருக்குன்ட்டு. இந்த ஃபின்ஸ் எல்லாம் பாருங்கள், அப்படியே ரெட் கலரில் இருக்குது. தெரியுதான்னு தெரியல. இந்த அளவுக்கு ஆங்கர் வார்ம்ஸ் வந்து நான் மீனை பார்த்ததே இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு 3 நாள் 4 நாள் தான் வெளியே போயிருப்போம். அந்த 4 நாளுக்குள்ளே இவ்வளோ உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. ஓகே, மெடிசனை போட்டுடலாமா? இப்போ பையன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி தான் மாற்றணும். இங்கே இருக்கான் பாருங்க, கிழிச்சிருவான் இந்த. அவ்வளோதான் அவ்வளோதான். தண்ணியை ஃபோர்ஸாக ஊற்றுனா தான் அது மேலே ஒட்டிகிட்டு இருக்கு நிறையா, அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். நல்லா ஒரு கை அளவுக்கு உப்பு, நல்லா உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் போடுறது தான். இதில் ஒரு 4-5 சொட்டை விடுவோம். இப்போ மீனை பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் உள்ளே இருக்கட்டும். மீனுக்கு மசாலா போட்டு மசாலா போட்டு பழகுனது எனக்கு உண்மையாகவே சிரிக்க கூட முடியல. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டேங்கில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அவுரி மட்டும் தனியாக கிடக்குறான். இப்போ அந்த டேங்குக்கு தண்ணி ஊற்றி விடணும். அவுரி பாருங்கள் எப்படி அடியில் கிடக்குறான்ட்டு. இப்போ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இப்போ அந்த டேங்கில் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மெடிசன் போடணும். இப்போ டேங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். டேங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள். ஆனால் நம்ம அவுரியை காணோம், எங்கே கிடக்குறான்னு தெரியலையே. அந்த அங்கே பாருங்கள் உள்ளே இருக்கான், கண்ணு மட்டும்தான் தெரியுது. இந்தோ பயந்து போய் கிடக்குறான். என் டேங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெளியே தான் அழுக்காக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பேன். மக்களை இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது அந்த பூச்சி. இப்போ தண்ணியை ஃபுல்லாக எடுத்துட்டு மறுபடியும் மாற்றிருக்கேன், அதுக்குள்ளேயே அது நிறைய இருக்குது. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பாருங்க, உள்ளே நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. மக்களை இங்கே பாருங்க, இந்த ஆங்கர் வாம்ஸ் இருக்குது. தண்ணி மாத்திர தண்ணியில் எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க. இப்படி தான் இந்த மீனை பிடிக்குதுன்னு நினைக்கிறது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த புழு அப்படியே நிறைய இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட 100 பூச்சிக்கு மேலே இருக்குது இந்த மாதிரி.
இது பார்க்க கரெக்டாக சொல்லணும்னா மண்புழு மாதிரி தான் இருக்குது. அப்படியே நீந்தி போய்கிட்டு இருக்கு. ஆனால் உயிரோட இருக்குது. இது அப்படியே போய் பார்த்தீங்கன்னா மீனோட உடம்புக்குள்ளே பூந்துக்குது. அப்படியே மீனோட உடம்புலேயே ஒட்டி அந்த ரத்தத்தை குடிக்குது.
மக்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து பிடிச்சிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய இருக்குது. என் கையிலேயே கடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இது பார்க்க எப்படி இருக்குன்னா சின்ன மண்புழு மாதிரி இருக்குது. ஊர்ந்து போய் அப்படியே மீனை வந்து கடிக்குது. ஓகே, மறுபடியும் தண்ணியை ஊற்றி பார்க்கலாம் ஏதாவது இருக்கான்னு. தண்ணி எடுத்துட்டு தண்ணி மாற்றிட்டு இருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் மறுபடியும் இருக்குது. ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1000மாவது இருக்கும். அதில் குறைஞ்சபட்சம் 1000க்கு மேலே இருக்குது.
மக்களே இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க எவ்வளவு ஆங்கர் வார்ம்ஸ் பிடிச்சிருக்கோன்ட்டு. இது ஃபுல்லா ஆங்கர் வார்ம்ஸ் தான் இருக்கு. இப்போ தாமரை பார்த்தீங்கன்னா லைட்டா ஆக்டிவா இருக்கான். அவ்வளோதான், அப்படியே அவனை எடுத்துட்டு உள்ள போயிட வேண்டியதுதான். சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான், வீட்டுக்கு போகிறோம். உள்ள விட்டுறலாம் முடியாங்க வேமா. இப்போ இந்த தொட்டியில விடணும். இதுல இன்னுமே ஆங்கர் வார்ம்ஸ் இருக்கு. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. உங்கள யாருக்காவது இந்த தொட்டிலேருந்து மொத்தமாக அந்த ஆங்கர் வார்ம்ஸ் அழிக்க வழி தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ என்கிட்ட வேற தொட்டி இல்லாதனால இப்போ நான் இதில் விட்டு தான் ஆகணும். ஒரே நிமிஷம். ஓடு ஓடு ஓடு, அங்கே போய் உட்காரக்கூடாது. இங்கிட்டு வா, நீந்து குடியாமே. இப்போ இன்னும் போது பாரு, தெரியுதா? இப்போ கொண்டாந்து மறுபடியும் தாமரையை உள்ளே விட்டுட்டான். ஆனாலுமே அந்த ஆங்கர் வார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, கொஞ்சம் ஜிலேபி வச்சிருக்கேன். அந்த ஜிலேபி கொண்டாந்து விட போறேன். ஒருவேளை அந்த ஜிலேபி ஏதோ அதை சாப்பிட்டுருச்சுன்னா பரவாயில்ல. சின்ன சின்ன ஜிலேபியை பிடிச்சிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் இப்போ தொட்டியை மூடிட்டு மோட்டரை போட்டுடலாம். அவனுக்கு கொஞ்சம் காற்று கிடைக்கட்டும். பாருங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டான். பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை. மக்களே என்னன்னு தெரியல, இங்கே பாருங்க மீன் அப்படியே படுத்துருச்சு. ஓ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த ஒரு பூச்சி வந்து இவ்வளோ வேலை பார்க்குது. முடியாப்பா, அப்படியே மீன் தரையிலேயே படுத்துருச்சு. அப்படிதான்டா, மருந்து குடி மருந்து குடி மருந்து குடிப்பா. கொஞ்சமா பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் பிடிக்க போறோம். இந்த டேங்க்ல தான் ஜிலேபி இருக்கு. இங்கிட்ட குதி நல்ல பெரிய ஜிலேபி ஒன்று பிடிச்சிட்டாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 ஜிலேபி இருக்கு. இப்போ இவங்க 2 பேரையும் கொண்டு போய் விடலாம். வாங்க. டேங்கே ப்ளூ கலர்ல மாறிடுச்சு. ஓடு ஓடு உள்ள ஓடு. மகளே அவ்வளோதான், நம்மளால முடிஞ்ச எல்லா வேலையும் பார்த்தாச்சு. தண்ணி மாற்றியாச்சு, அதில் உப்பு போட்டாச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா 2 ஜிலேபியும் துணைக்கி விட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம்னா ஹீட்ரு மட்டும் வாங்கிட்டு வந்து போடலாம். ஹீட்ரு போட கிடையாது. ஹீட்ரு போட்டு குறிப்பிட்ட டிகிரியில் மெயின்டைன் பண்ணால் செத்துருன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஓகே பாய் மக்களே. எல்லாரும் தாமரை நல்லா இருக்குன்னு வேண்டிக்கங்க தயவு செய்து. மக்களே இப்போ 2 மணி நேரம் கடந்து விட்டது. நம்ம போய் ஹீட்ரு வாங்கிட்டு விட்டோம். இப்போ பாருங்க, ஹீட்ரு ஆர்எஸ் பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். ஆர்எஸ் பிராண்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆர்எஸ்ல ஹீட்ரு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒர்த்தாகவே இருக்கும். இப்போ என்ன பண்ண போறோம்னா ஹீட்டரை போட்டு டிகிரி செட் பண்ண போகிறோம். ஹீட்ரு பார்த்தீங்கன்னா 300 வாட்ஸு, கொஞ்சம் பவரானது தான். ட்ரை பண்ணி பார்ப்போம். 28 டிகிரி வைக்கணும். 28 டிகிரி வச்சு 300 வாட்ஸ் ஹீட்டரை போட போகிறோம். மக்களே ஹீட்டரை வச்சாச்சு, 28 டிகிரியில் செட் பண்ணியாச்சு. இப்போ மூடிடுறோம்.
உனக்காண்டி தான் செலவு பண்ணி போட்டுட்ருக்கேன் ஹீட்டர்லாம் வாங்கி. சீக்கிரம் ரெடி ஆகும். இப்போ ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கான், மேலே எந்திரிக்கிறான், வர்றான். முதல்ல தண்ணியில் படுத்து கிடந்தாங்க, இப்போ பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ லைட் ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் மூடியாச்சு, நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணியாச்சு. நாளை அப்டேட்டை பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். அவ்வளோதான் மக்களே இந்த.